தனுசு ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. கஷ்ட காலத்தில் வந்து திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க, அன்பால் ஏமாறக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதளவில் அதிகமாக வருத்தப்பட்டிருப்பீங்க. ஊரே எதிர்த்துனாலும் சரி கொஞ்சம் கூட பயங்கிறதே இருக்காது. போராடி வெற்றி பெறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதியை முழுவதுமாக மார்ச் மாதத்தில் மாறப்போகுது. மார்ச் தொடங்கிருச்சு. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றா இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முறையே பார்த்தீங்கன்னா முழுவதும் மாறப்போகுது. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்தீங்களோ அதெல்லாமே மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. தனுசு ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை அவசரப்படுத்துவாங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே நடக்க இருக்குது. கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. எல்லாருமே சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுகேது பெயர்ச்சி தான். சனி பகவான் நல்லது பண்ணுவார், பாதி கெட்டது பண்ணுவார். ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து நல்லது மட்டும் தான் பண்ண போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற நிலைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாகவும் ராகுகேது பெயர்ச்சி மூலமாகவும் ஒரு நல்லது நடக்க போகுது. தனுசு ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான கஷ்டமும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. தனுசு ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தனுசு ராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டாங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பமோ துரோகமோ வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க, நான் வந்து அவ்வளோ செஞ்சேன் இவ்வளோ செஞ்சேன் அப்படின்னு. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போகிறார். அதனால தனுசு ராசிக்கு முழுக்க முழுக்க வருமானம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது. ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்த உடனே எங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு நாள் வரைக்கும் இந்த நொடி வரைக்குமே எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு மாறுதலும் எந்த ஒரு நல்லதுமே நடக்கல. முழுக்க முழுக்க கஷ்டமாகவே தான் வந்துட்டு இருக்கு. தை மாதம் பிறந்தா தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொன்னீங்க. தை முடிஞ்சு மாசியே கிட்டத்தட்ட முடிய போகுது. எங்கள் வாழ்க்கை நிலை அப்படியே தான் இருக்குன்னு சொல்லுவீங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. இந்த சனி பெயர்ச்சி மூலமாக நிறைய பேர் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. இந்த வரக்கூடிய ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிக்குமே மிகுந்த நல்ல நல்ல பலன்களை எல்லாமே சனி பகவான் தருவார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு தான் தன்னுடைய நூறு பர்சன்டேஜ் உடைய பலன்களை அள்ளித்தரப் போகிறார். அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகிறதுனால வருமானம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களிலிருந்தே அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். வேலை வேணும் அப்படின்னா அது கண்டிப்பாக குரு பகவானுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்த்த தகுதிக்கேற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணாலும், இல்லை வந்து ஒரு பேங்கிங்கோ, இல்லை பிரைவேட் செக்டார்லையோ, ஐடி எங்கே ட்ரை பண்ணாலும் குருவுடைய பார்வை டைரெக்டாக உங்கள் மேலே இருக்கிறதுனால இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். நானும் இந்த கேஸ் முடிஞ்சால் ஒரு வழி நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக வாய்தாக்கு மேலே வாய்தா வந்துட்டே இருக்குது. கேஸ் முடியிற பாடே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்தால் தடைகளை விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது உங்கள் வாழ்க்கையிலேயே இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு, அதாவது நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன், எட்டு வருஷமாக வேலை செய்கிறேன், என்னை வந்து கண்டுக்கவே மாட்டுறாங்க. நானும் இந்த கம்பெனிக்காக வந்து இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறேன், நானும் வந்து என் சொந்த கம்பெனி நினச்சி வேலை செய்கிறேன். ஆனால் எனக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்குது, ஆனால் எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நிறைய தனுசு ராசிக்காரங்க புலம்புவீங்க. வரக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு கண்டிப்பாக போவீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும்.
வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் இருக்க நபர்கள் வந்து விரைவில் உங்கள் கடனை திருப்பி தர போகிறாங்க. ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருப்பீங்க, ஒரு சொந்தக்காரன்னு சொல்லி கொடுத்துருப்பீங்க, கேட்கற சங்கடப்பட்டுட்டு அவங்களும் தராமே இருப்பாங்க. உங்களுக்கு அந்த பணம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு பயத்தோடு இருப்பீங்க. விரைவில் அந்த பணம் உங்கள் கைக்கு வரும். உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் சிலருக்கு வேலை தேடியும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தில் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கல அப்படின்னு வீட்டில் கூடிய பெரியவங்க, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் வீடுகளில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சி கேட்ட உதவிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டை மடங்காக உயரும். தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை நோக்கி போகிற நபர்கள் தான் பெரும்பாலும் அதிகமாகவே இருக்காங்க. ஏன்னா ஒரு சில கேட்டகரி பீப்புள் பார்த்தீங்கன்னா வந்து சிக்கனம், சேமிப்பு, குடும்பம், குடும்பத்துக்காக வந்து தன்னோட உழைப்பை செ செலவிடக்கூடிய நபர்களாக இருக்காங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஆடம்பரம் முழுக்க முழுக்க ஆடம்பரத்தை நோக்கி போகக்கூடிய நபர் தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. அவங்க என்ன மாதிரி கேரக்டர் அப்படின்னா ஒருத்தங்க கம்பேர் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட கார் இருக்குது, அவன்கிட்ட செல்வ செழிப்போடு இருக்கான்னா நம்மளுக்கும் அது வேணும், நம்மளும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கிறவங்க தான். அதற்காக வந்து என்ன வேணால் பண்ணுறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. திருமணமாகாமல் நிறைய தனுசு ராசிக்காரங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு, முப்பத்தி மூணு இந்த மாதிரி முப்பது வயசுக்கு தாண்டி நிறைய தனுசு ராசிக்காரங்க ஆண்கள் வந்து நிறைய காணப்படுறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து திருமண நிலை தள்ளி போகுது அப்படின்னா பெண் வீட்டிலேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை நல்லா ஜாப்பில் இருக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், நல்லா செட்டிலான மாப்பிள்ளை வேணும், வீடு, காடு, தோட்டம் இந்த மாதிரி நிறைய டிமாண்ட் பண்ணுறதுனால தனுசு ராசிக்காரங்களாம் அவங்க சொல்கிற டிமாண்டுக்கு இல்லாதனால தான் அவங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு ஆறு மாத காலகட்டத்துக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது கைகூடும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைகாசிக்குள்ள கண்டிப்பாக திருமண நிலைங்கிறது கைகூடும். வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ, அது வந்து டிவோர்ஸ் ஆகியிருந்தாலும் சரி, இல்லை வந்து யாராவது தவறு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் மறுவாழ்க்கையை நோக்கி கண்டிப்பாக போகலாம். ஏன்னா மறுவாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்படி மறுவாழ்க்கை நோக்கி போகும்போது இந்த சமூகம் ஏதாவது சொல்லுமா, இல்லை வந்து யாராவது தப்பாக நினைச்சிருவாங்களா, யாராவது தப்பாக பார்த்துருவாங்களா, நம்மளை ஏதாவது முன்னாடி விட்டு பின்னாடி பேசிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க. அதாவது வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு தனிநபரால் சர்வே பண்ண முடியாது. கண்டிப்பாக ஒரு துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்கள் வாழ்க்கைக்கு அற்புதமாக மறு வாழ்க்கைங்கிறது நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்குள்ள நீங்கள் நினைச்ச மாதிரியே வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன்னா மருத்துவத்தால் உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே வந்து நிவர்த்தியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் இதெல்லாமே ஸ்டார்ட் ஆக போகுது, சனி பெயர்ச்சியும் ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அதெல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டுதலும் எல்லாமே நிறைவேறும்.
தனுசு ராசிக்காரங்க உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கிற கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் எல்லா காசுமே ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகுது. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, பெற்றோர்களுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் மாதம் ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரை செலவு பண்ணுறீங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். புதிய வண்டி வகைகள் வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க.